பிரபஞ்ச வேதங்களை வணங்கி என் மனைவியை வணங்கி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றேன். இந்த தமிழ் வேதத்தை பற்றி பேசும்போது எனது நண்பர் ஒருவர், வேதம் என்றால் என்ன, அதை முதலில் சொல்லேன் என்றார். வேதம் என்பது சமஸ்கிருதத்திலே அவங்களுடைய டிக்ஷனரி எடுத்து பார்த்தா வேத் அப்படின்னா வேர் அப்படின்னு அர்த்தம். தமிழில் அப்படி இல்லை, இருத்தலை உண்டாக்கக்கூடியது. வேதம் என்பது இருத்தலை உண்டாக்கக்கூடியது. இருத்தலை உண்டாக்கக்கூடியதுன்னா அது இல்லாமல் இருக்க முடியாது. வேதங்கள் இருந்தால் தான் இருத்தல், எந்த ஒரு இருத்தலும் இருக்க முடியும், அந்த அர்த்தம். அந்த நிலையின் பெயர் இருப்பது உண்மை நிலை. அதுதான் உண்மை. அந்த நிலைதான் வேத நிலைதான் உண்மை நிலை. அதனால் இருப்பது உண்மை நிலை. அது இந்த வேதத்தில் அறிவுரை, புத்திமதி, டூஸ் அண்ட் டோன்ஸ் இதெல்லாம் இருக்காது. அவங்க அவங்களுடைய வேத ரிஷிகளுடைய பொன்மொழிகள், அறிவுரைகள் இப்படி இருக்காது. வேதத்தில் இருப்பதெல்லாம் வேத ரிஷிகளுடைய அனுபவங்கள். அவங்க அனுபவங்களை ஆராய்ந்து, கூர்ந்து ஆராய்ந்து எப்படி சொல்லலாம், எதுக்காக சொல்கிறோம், இதெல்லாம் தெரிஞ்சு வேத வார்த்தைகள் வெளிப்பட்டன. அவங்க வெளிப்பாடுகள் அப்படித்தான் இருந்தது. சுயத்தம்பட்டம் அடித்துக் கொள்வதை போல் இருக்காது. எல்லாம் அவங்களெல்லாம் பொதுவான விதிகளை சொல்லும். இப்படி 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 இப்படின்னு சொல்லும். இந்த அனுபவத்தினால் இந்த விளைவு உண்டுன்னு சொல்லும். அப்படி சொல்கிறது தான் வேதம். சமஸ்கிருத வேதத்தில் 90,000 வேத ரிஷிகளினுடைய வெளிப்பாடுகள் உண்டுன்னு பெருமையாக அவங்க பேசுவாங்க. அதில் சுமார் 45,000 ரிஷிகளுடைய வெளிப்பாடு ஒன்றாகத்தான் இருக்கும். என்ன? விட்ராவை வெட்டி சாய்த்தேன் அப்படிங்கிறது தான் இருக்கும். விட்ராவை வெட்டி சாய்த்தேன்னா என்ன தெரியுங்களா? ஒரு கெட்டதனுடைய மூலம், இந்த பிரபஞ்சத்தில் கெட்டதனுடைய மூலத்தை நான் வெட்டி சாய்த்தேன், உண்மை நிலை அடைந்தேன்னு அர்த்தம் அதுக்கு. அதை சொல்ல வர்றவங்க தான் விட்ராவை வெட்டி சாய்த்தேன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த விட்ராவை வெட்டும்போது அந்த மகரிஷி தனியாக இருக்க மாட்டார். அது வெட்டுறதும் அவர் இல்லை. அப்போ இந்திரர் வந்து வெட்டுவார். இந்திரரே வேதத்தின் கடவுள். அவர் தான் தலைவர் இந்த வேதத்தில். வேத தலைவர்னு சொன்னால் இந்திரர் தான், வேற யாரும் இல்லை. அந்த வேத தலைவர் இல்லாத விட்ராவை வெட்ட முடியாது. நம்ம இந்த நிலைக்கு போனால் கூட விட்ராவை வெட்டணும்னா இந்திரர் உடனிருந்து வெட்டுவார், அவர் தான் வெட்டுவார். ஆனால் இந்த வேத ரிஷி வியாசர் உண்மை வேதத்தை அக்குவேறு ஆணிவேராய் பிரித்து இது ருக், இது யஜுர், இது சாமம், இது அதர்வணம் என கோடிட்டு அட்டவணை போட்டு அவர் போட்டப்பெல்லாம் இந்த விட்ராவை வெட்டும்போது அவருடைய இஷ்ட தெய்வமும் உள்ளே வந்தது. அவரும் சேர்ந்து வெட்டினார். இந்திரருடன் என்னுடைய இஷ்ட தெய்வமும் இருந்து வெட்டியது. இப்படி அவர் ஒரு இஷ்ட தெய்வத்தை கொண்டு வர காலப்போக்கில் பல இஷ்ட தெய்வங்கள் வேதத்திற்குள் நுழைந்து விட்டன. இப்படி உள்ள புகுந்தது இந்த வேதத்தை கெடுத்தது கெடுக்கல இந்த மாதிரி ஆர்குமெண்ட்டுக்காக சொல்லலை. ஒரிஜினல் உண்மை வேதத்தில் இந்திரரே தலைவர். இவங்க புராணம் எழுதும்போது இந்திரர் ஊர்வசி ரம்பையோட டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறத பற்றி தான் சொல்லுவாங்களே தவிர வேதத்தில் இருக்கின்ற தலைமையை பற்றி பேசுவார் இல்லை என்று. வேதம் என்பது இருத்தலை உண்டாக்குவது என்று சொன்னேன். அந்த இருத்தலை உண்டாக்கும் போது நம்ம வேர், நமக்கும் அது வேறுன்னு எடுத்துக்கிட்டா உபநிடதங்கள் உன்னுடைய வேர் சொர்க்கத்தில் இருக்கிறது என்றிருக்கான். என்னுடைய வேர் சொர்க்கத்தில் இருந்தால் நான் தலையில தொங்குறேனா அப்படின்னு ஒரு வியப்பாய் இருந்தது. அது வியப்படைவதற்கு ஒன்றுமில்லை. நம்மளுடைய பிளான் ஆஃப் ஹெவன், அதாவது ஜாதகம், அந்த ஜாதகம் என்னுடைய மேய்ச்சல் நிலத்தை முடிவு செய்கின்றது. ஒரு மாட்டை வந்து ஒரு பெக்கடிச்சு கவுறு கட்டி விட்டால் எவ்வளோ தூரம் போகுமோ அது அந்த கயிறுனுடைய நீளத்தை பொறுத்து தான் அது சுற்றி வரும் இல்லையா? அதுபோல் உன்னுடைய மேய்ச்சல் நிலத்தை ஈடு காட்டுறதுக்கு தான் உன்னுடைய பிளான் ஆஃப் ஹெவன். இதுக்கு மேலே நீ தாண்டிட்டு போக முடியாதுங்கிறது காட்டுறது அப்படின்னு சொல்வது உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த வேர் சொர்க்கத்தில் இருக்கும்போது உன்னுடைய ஆத்மாவின் வீடு சொர்க்கமே. அது வந்து முக்தி அடையும் போது திரும்பி சொர்க்கத்துக்கே போய் சேரும். அதுதான் அதில் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்தது. இந்த ஜோதிட சாஸ்திரங்கள் இந்த பிரபஞ்சத்தை 12 ராசிகளாய் வீடு அப்படின்னு பிரித்தாங்க. அப்படி பிரித்து கையாண்டார்கள். அதில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் பிற்காலத்திலே அதுக்கு ஒரு பேர், அதுக்கு ஒரு அதிபதி, அதில் இருக்கிற கிரகத்தினுடைய அந்த அவங்களுடைய பலங்கள், சத்பலங்கள், இப்படியெல்லாம் பேசப்பட்டு வந்தது. தமிழ் வேதம் இந்த வீடுகளை பிரிக்கும்போது அதுக்கு யாரையும் அதிபதியாகவும் போடலை, அவங்களுக்கு அதிகாரமும் கொடுக்கல. ஒரு வீடு அப்படின்னா 30 டிகிரி, ஏன்னா ஒரு சர்க்கிள் 12ஆ வடித்தா 360 வகுத்தானா 30 டிகிரி. தமிழ் வேதம் என்ன பண்ணுது, இந்த 30 டிகிரியில் ஒவ்வொரு டிகிரியையும், இந்த 30 டிகிரியில் ஒவ்வொரு டிகிரியையும் 60ஆ பிரித்தது. அந்த நுண்ணியமாக அந்த 60லிருந்து ஒன்று எடுத்து அதை 60ஆ பிரித்தது.
இப்படி நுண்ணியமாய் போகும்போது அந்த ஒரு வீட்டிற்குள் 30 × 60 × 60 1,08,000 ஒரு நுண்ணிய பாகங்கள் உண்டு. அந்த 1,08,000 ஒலிகள் உண்டு. இந்த பிரபஞ்சமே ஒலிகளுக்குள் இருக்கிறதுன்னு சொல்கிறேன் நான், இல்லையா? ஆதிபத்தியத்தால் நிரப்பப்பட்டிருக்கிறது என சொல்கின்றேன். அந்த ஆதிபத்தியம் எண்ணும் எழுத்தும் அதுக்கு உண்டான ஒலி, வரி வடிவம் அல்ல. அந்த எண்ணும் எழுத்தும் அதனுடைய ஒலிகள் ஒரு வீட்டுக்கு 1,08,000 ஒலிகள் இருக்கு. இந்த வீட்டை நான் என்னுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த கிரகம் இந்த வீட்டில் இருக்கிறதுனால எனக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லும்போது கிரகாதிபதியும் அந்த வீட்டினுடைய அதிபதிக்கும் போய் அர்ச்சனை செய்து நம்ம அதை ஒரு சாந்தப்படுத்துறதுன்னு ஒரு முறையை கடைபிடித்து வருகின்றோம். தமிழ் வேதம் என்ன சொல்லுது? தியானம் பண்ணி அவங்கள கட்டுப்படுத்திடலாம்னு சொல்லுது. 1,08,000 எழுத்துக்களில் எப்படி தியானம் செய்வது? 1,08,000 ஒலிகளிற்குள்ளே தியானம் பண்ணுன்னு சொல்லலை. இந்த 1,08,000 ஒலிகளும் ஓர் எழுத்தில் அடங்கும். அந்த எழுத்தை தமிழ் வேதம் கொடுக்குது. அப்படி ஒவ்வொரு வீட்டிற்கும் ஓர் எழுத்து. அந்த எழுத்து, அந்த 12 எழுத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா 12 எழுத்தில் நீங்கள் எந்த கிரகத்தையும் எந்த ஒரு புக்தியையும் இல்லை ஒரு தசாந்த நிலைகளையும் நீங்கள் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு தமிழ் வேதம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அந்த ஒலிகள் என்ன, அதை தியானிப்பது எப்படி, இதுக்கும் சொல்லிக் கொடுக்கும். இன்றைக்கி அதை படம் போட்டு காட்டுவாங்க. இந்த இதில் ஸ்க்ரீனில் அந்த 12 வீடுகளை போட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒன்று எழுத்துங்கிறத இப்போ நீங்கள் பார்க்கலாம்.
இப்படி இந்த எழுத்துக்களில் நீங்கள் தியானிக்கும்போது அந்த கிரகம் கட்டுப்பட்டுடுமா, சொன்ன பேச்சு கேட்குமா அப்படின்னா கேட்காது. அது அதனுடைய கடமையைத்தான் செய்யும். அது அப்படியே எடுத்து இன்னும் நமக்கு வேணுங்கிற இடத்துல எடுத்து கொண்டு போய் வச்சிட முடியுமா நம்ம தியானத்தில் அப்படின்னா அதுவும் முடியாது. பின்ன என்னதான் முடியும்? கட்டுப்படும், அவ்வளோதான். அதாவது அடி வாங்குறப்ப முதுகில் வந்து தலையாணி கட்டிக்கிற மாதிரி கட்டுப்படும். அது வந்து உங்களுடைய தியானத்தில் அது கட்டுப்படும் போது அதை வந்து நீங்கள் பிரீத்தி செய்கிறீங்க, அதை சந்தோஷப்படுத்துகிறீங்கன்னு அர்த்தம். அந்த சந்தோஷப்படுத்தும் போது அடி வந்து ஒரு தட்டி கொடுக்கறதா மாறலாம் இல்லையா? இப்படி அவங்க மேய்ச்சல் நிலத்தில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன செடிகளோ கல்லுகளோ உங்களுடைய மேய்ச்சல் நிலத்தில் உங்களுடைய மேய்தலை அது தடுக்காது இல்லையா? அந்த மாதிரி தான். அதுக்கு மேலே யோசித்து பார்த்தா இவைகளை எல்லாம் நிச்சயிக்கப்பட்ட நிரந்தர நிச்சயங்கள் என சொல்ல வேண்டும். அப்படித்தான் அது, அப்படித்தான் இருக்கும். அதை ஒன்றுமே பண்ண முடியாது. பட் ஸ்டில் இந்த ஆத்மாவுக்கு அனுகூலம் ஏற்படும். ஆத்மாவுக்கு அனுகூலம் ஏற்படும் போது அது தன் வீடு சேர ஒரு நல்ல ஒரு பரிணாம வளர்ச்சி அடையும். ஆத்மாவுக்கு பரிணாம வளர்ச்சி இருக்கா? இருக்கு இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்து நிகழ்ச்சிகளில் நான் சொல்லத்தான் போகிறேன். ஆனால் ஆத்மா பரிணாம வளர்ச்சிகளுக்கு இந்த தியானங்கள் உதவும். அதனால் அதை நீங்கள் அவசியமாக தியானம் பண்ண கற்றுக்கணும். இந்த ஞானம் வருதே, இந்த தியானம் பண்ணால் ஞானம் வரும்னு சொல்கிறாங்களே, அந்த ஞானம் என்னன்னா நிறைய ஞானம் இருக்குது. ஞானம் இருக்குது, அதீத ஞானம் இருக்குது, பிரபஞ்ச ஞானம் இருக்குது, பிரம்மாண்ட ஞானம் இருக்குது. பிரம்மாண்ட பிரம்மாண்ட பிரம்மாண்டன்னு சொல்லி ஒரு 8 தடவை சொல்லி அப்புறம் சதாவெளி இது இருக்குது, நம்ம ஞானம் இருக்குது. இந்த ஞானத்திற்காக நீங்கள் தியானம் பண்ணணும்னா இந்த எழுத்துக்கள் பத்தாது. இந்த வீட்டினுடைய எழுத்துக்களை வச்சுக்கிட்டு ஞானத்தை அடைய முடியாது. ஆத்மா தன் வீடு சேரும், அதுக்கு அந்த எழுத்துக்கள் உபயோகப்படும். கிரகங்கள் ஒத்துழைக்கும், ஆமாம் அதெல்லாம் பண்ணும். ஆனால் ஞானம் அடையணும்னா வேற ஒலி வேணும். அந்த ஒலி இன்று நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது சி சூரிய சி என் போட்டு அந்த ஞானம்னு போட்டால் போதும். அப்படி ஞானம் வந்துடும். தியானம் பண்ணால் ஞானம் வரும். குழந்தைங்களுக்கெல்லாம் அவசியம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒலி சி சூரிய சி. இந்த ஒலியை தியானித்தால் போதும். இது வந்து தமிழ் வேதத்தில் இருக்கிற ஒரு அற்புதமான சத்தம். இந்த சத்தத்தை தியானிக்கணும். தியானிச்சா ஞானத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
அதெல்லாம் சரி சார், தமிழில் வேதம் தமிழில் வேதங்கிறீங்களே, முதல் வேதம் என்ன சார், அதை சொல்லுங்கள் சார். தமிழில் முதல் வேதம் ரொம்ப இன்ட்ரெஸ்டான வேதம். அது எனக்கு கிடைச்சப்போ ஒழுங்காக சென்டென்ஸில் எழுதி கொடுத்தாங்க. அது வந்து அப்ட்ராக்டாக இலக்கணம் இல்லாதையோ அந்த மாதிரியெல்லாம் இல்லை. எனக்கு அவங்கள அறிமுகப்படுத்துகிறப்போ அது ரொம்ப நேரடியாக எனக்கு அது சொல்லி கொடுத்தாங்க, நம்ம எப்பவும் பேசுகிற வார்த்தைகளில். அது எப்படி இருந்ததுன்னா, அந்த காலகட்டத்தில் மனிதர்களும் மிருகங்களுக்கும் வித்தியாசம் தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருந்த நேரம். அந்த மாதிரி மனிதர்களும் மிருகங்களாய் வாழ்ந்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு ஆளுக்கு ஒரு நல்ல ஒரு சிந்தனை வந்தது. கொஞ்ச நேரம் யோசனை பண்ணார், எங்கேருந்து வந்தோம், எங்கே போகிறோம், யார் எங்களை அனுப்பி வச்சா இந்த இடத்துக்கு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிக்கிறார். அப்படி யோசிக்கும்போது நாம் ஏன் அந்த மிருகங்கள் போட்டுருக்கணும், அவங்கள போல் நாம் ஏன் இருக்கணும், நாம் கொஞ்சம் கொஞ்சம் சிவிலைஸ்ட் இன் the sense, கொஞ்சம் மாறுபட்டு இருக்கலாமே, கொஞ்சம் யோசிக்க தெரியலுமே நமக்கு அப்படின்னு ஒரு தாட் வந்து அவர் என்ன சொல்கிறார், ஒரு பெண்ணை அழைத்து, நான் இருந்தேன், நீ வந்தாய், இருவரும் சேர்ந்து வாழ்வோம், ஒரு உடன்படிக்கை இது. இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாம்னு ஒரு உடன்படிக்கைக்கு வராங்க. பெருகுவோம், வளமாய் வாழ்வோம் இப்படின்னு சொல்கிறார். என்ன தாட்டு! அந்த மிருகங்களுக்குள்ள மிருகமாக இருந்த ஒருவருக்கு என்ன ஒரு தாட்டு! இப்படி இருக்கக்கூடாது, மிருகம் போல் வாழக்கூடாது, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு ஒரு ஐடியாவை கொண்டு வந்து அவர் வந்து அந்த பெண்கிட்ட நீ என்னோடு இருக்கிறாய், நாம் இருவரும் சேர்ந்து வாழ்வோம்னு சொல்லி பண்ணும்போது முதல்ல ஒழுக்கம் வருது, அதுக்கப்புறம் சமூகம் வருது. இவரை பார்த்து 4 பேர் கற்றுக்கும் போது சமூகம் உண்டாச்சு. இப்படி உண்டாக்கப்பட்டது தான் இந்த மனித இனம். இதுக்கு தமிழில் கொடுத்த முதல் வேதம் இந்த ஒழுங்கையும் ஒழுக்கத்தையும் அதனால் ஒரு சமூகத்தையும் உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த வேதம் கொடுத்தது. இன்னும் நிறைய வேதங்களை பற்றி நான் பேசப் போகின்றேன். அதனால் இந்த முதல்ல இந்த வேதத்தை தெரிஞ்சுக்கிங்க. அடுத்தடுத்து பல வேதங்களை பற்றி பேசுவோம். வணக்கம்.